தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் மென்மைத்தன்மையை பற்றி இன்று பார்க்கலாம். நாம் எல்லாரையுமே மென்மையாக கையாளுறதுக்கு கற்றுக்கணும். ஒரு அன்பான பார்வை, கனிவான வார்த்தைகள், இது எல்லாமே மென்மைத்தன்மையினுடைய வெளிப்பாடு. யாரால மென்மையாக இருக்க முடியும்? யார் ஒருவர் நல்ல ஞானபூர்வமாக மற்றவர்களுடைய உணர்வுகளை பற்றி சிந்தித்து பார்த்து அதை புரிஞ்சுக்க கூடியவங்களோ அவங்களால் தான் மற்றவங்கள மென்மையாக கையாள முடியும். நாம் நமக்கு கீழே இருக்கவங்க கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டா சீக்கிரமாக வேலை முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் வேலை முடிஞ்சிரும். ஆனால் நம்மளுடைய அந்த கடுமையான நடவடிக்கை பிறருடைய மனசில் வெறுப்பை தூண்டி விட்டுடும். அதனால் நம்ம கூட இருக்கிறவங்க, நமக்கு கீழே இருக்கிறவங்க அப்படின்னு யாராக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக அவங்களுக்கு உணர்த்த வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக நம்ம உணர்த்தணும். ஆனால் அவங்கள மென்மையாக கையாளணும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாம் அவங்களுக்கு திருத்தம் கொடுத்தா பொதுவாக எல்லாருமே ஏற்றுப்பாங்க. நாம் மற்றவங்க கிட்ட மென்மையாக நடந்துக்கும் போது அவங்க மனசில் ஏற்படக்கூடிய அந்த இதமான உணர்வு நமக்கு ஆசிர்வாதமாக அமையும். அதனால் மென்மைத்தன்மைங்கிற இந்த குணத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவோம்.